காட்சி தந்தவர் சாட்சியாய் நிறுத்துவார். 17 வயதிலே தன் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த யோசேப்புக்கு கர்த்தர் சொப்பனத்தின் மூலம் பேசினார். உயர்த்த போவதாக வாக்கு பண்ணினார். ஆனந்தமடைந்த யோசேப்பு அதை ஆசை ஆசையாய் தன் சகோதரர்களுக்குப் போய் சொல்லுகிறார். அந்நேரத்தில் அவனை அத்தனை பேரும் எதிர்த்தார்களே தவிர அதை ஆதரிக்கவும் அவனுக்கு ஆதரவாக நிற்கவும் எவரும் முன் வரவில்லை. ஆமோதிக்க அவர்களுக்கு மனமும் இல்லை. நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று ஆவேசமடைந்து பகைத்தார்கள். ஒரு நாள் அவரது அங்கியை உருவினார்கள். அவரை குழியில் தள்ளினார்கள். 20 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள். அப்பாடா, இவன் தொலைந்தான், இவனது சொப்பனத்துக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். ஆனால் அத்தனை தடைகளையும் கர்த்தர் உடைத்தெறிந்தார். சரியான வேளை வந்தபோது காட்சி தந்தவர் யோசேப்பை சாட்சியாகவும் சவாலாகவும் நிறுத்தினார். எதிர்த்து பேசினவர்களையும் பகைத்து நின்றவர்களையும் முறைத்து பார்த்தவர்களையும் குழியில் தள்ளினவர்களையும் காசுக்கு விற்றவர்களையும் பஞ்ச காலத்தில் குறையின்றி ஆதரிக்கும்படிக்கு அவரை ஆசீர்வாதமாக வைத்தார். மட்டுமல்ல, தேசத்திற்கே அவரை தலைவனாகவும் உயர்த்தினார். ஒருவேளை நீங்களும் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். அந்த தேவன் உங்களையும் உயர்த்துவார். பொறுமையோடு கர்த்தரின் பாதத்தில் காத்திருங்கள். உங்களுக்கு காட்சி தந்தவர் உங்களை சாட்சியாய் நிறுத்துவார். Revival Robert.